விமான நிலையத்தில் ஹேண்ட்பேக்குகள் பயன்பாடு குறித்தான ஒரு மிக முக்கிய செய்தியாக இந்த செய்தி இருக்கப் போகின்றது. விமான நிலையத்தில் பேக்கேஜ் கிளைம் செய்பவர்களுக்கு அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். இதை குறித்தான முழு காணொலியை காண்பதற்கு முன்பு நீங்கள் இந்த சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். உலகளாவிய அளவில் மக்கள் பெரும்பாலும் கருப்பு, நீலம் அல்லது சாம்பல் நிற பேக்குகளை தங்களுடைய விமான பயணத்திற்கு பயன்படுத்துவது என்பது வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படக்கூடிய பேக்கேஜ்கள், அதாவது விமான பயணிகள் பயன்படுத்தக்கூடிய பேக்கேஜ்கள் என்பது நிறைந்து வழியும் விமான நிலையங்களில். நீங்கள் எப்போதாவது பேக்கேஜ் கிளைம் இடத்தில் நின்றிருக்கின்றீர்களா? அங்கே எவ்வளவு கூட்டம் இருக்கும் தெரியுமா? அது மட்டுமல்லாது அந்த கூட்டத்திற்கு நடுவே நம்முடைய பேக்கேஜ்களை பேக்குகளை எடுப்பதென்பது எவ்வளவு கடினமான ஒரு விடயமாக இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சில நேரத்தில் நாம் கொண்டு வந்த பேக்குகளுக்கு சரிசமமாக வேறு ஏதாவது பேக்குகளை கூட தவறுதலாக நம்மால் எடுக்க முடியும், எடுத்து வைத்திருக்கக்கூடிய அனுபவங்களும் இருக்கின்றது தான். நிச்சயமாக கருப்பு அல்லது கடற்படை நீலம் என்று அழைக்கக்கூடிய நேவி ப்ளூ அல்லது சாம்பல் போன்றவைகள்தான் உலகம் முழுவதும் மிக தெளிவாக அனைவராலும் பயன்படுத்தக்கூடிய பேக்குகளாக இருக்கின்றது. ஏனென்றால் இதில் மிகப்பெரிய அளவிற்கு அழுக்குகள் தெரியாது, மேலும் மிகப்பெரிய அளவிற்கு டேமேஜுகள், அதாவது உடைசல்கள் தெரியாது. இதை அப்படியே பயன்படுத்துவார்கள். பெரும்பாலும் இந்த பயணிகள், அதாவது விமான பயணிகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய விடயமாக இந்த பேக்கேஜுகள் இருக்கின்றன. எனவே இந்த பேக்குகளை பயன்படுத்துபவர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த பேக்குகள் பயன்படுத்துவதால் ஒரு மிகப்பெரிய ஆபத்துகளை நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. ஆபத்துகள் என்றால் நீங்கள் நினைப்பது போன்று அல்ல, மாறாக இந்த பேக்குகளை பயன்படுத்தும் முன்பு நீங்கள் ஒரு விடயத்தை சிந்திக்க வேண்டும். நீங்கள் மட்டும் கருப்பு பேக்குகள் அல்லது நீல நிற பேக்குகள் அல்லது சாம்பல் நிற பேக்குகளை எடுத்து செல்பவர்கள் அல்ல, மாறாக அங்கே வரக்கூடிய 100க்கு 80% மக்கள் அந்த கலரிலேயே பேக்கேஜ்களை வைத்திருப்பது தான் இங்கே சங்கடமான ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் அவசரமாக இரவு நேர பயணத்தில் சோர்வாக அங்கிருந்து பேக்கேஜுகளை எடுக்கும் பொழுது பேக்கேஜுகள் ஒரே மாதிரி இருக்கும் காரணத்தினால் அங்கிருந்து மாற்றி எடுத்து செல்ல அபாயம் இருக்கின்றது. மேலும் அவசர அவசரமாக செல்லக்கூடியவர்கள் பேக்கேஜுகளை மாற்றி எடுத்து செல்லும் அபாயம் இருக்கின்றது. இதை முக்கியமாக மனதில் கொண்டு நாம் எடுத்து செல்லும் பேக்கேஜுகள் ஒரே மாதிரியாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக நாம் அதில் ஏதாவது ஒரு அடையாளத்தை வைத்தே ஆக வேண்டும்.
இப்படி நீங்கள் அடையாளம் வைத்து உங்கள் பேக்குகளை எடுத்து செல்லும் பொழுது கிட்டத்தட்ட மிக எளிதாகவே உங்களுடைய பேக்குகளை அடையாளம் கண்டு நீங்கள் எந்தவிதமான குழப்பமும் இல்லாமல் எடுத்து செல்லலாம் என்பது ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்கின்றது. ஐரோப்பாவில் மிகப்பெரிய குறைந்த கட்டண விமான நிறுவனங்களில் ஒன்றான ரயோனர் என்ற ஒரு நிறுவனம் சமீபத்தில் தனது பயணிகளுக்கு ஒரு பொது அறிவிப்பை வெளியிட்டது. அதில் முடிந்தவரை கருப்பு, கடற்படை நீலம் அல்லது சாம்பல் நிற சூட்கேஸ்களை தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டது. இந்நிறுவனங்கள் பொதுவாக அதிகம் பயன்படுத்துவதால் சுமைப்பைகள் தேடிக்கொள்வது கடினமாகி தொலைந்து போகும் சம்பவங்கள் அதிகரிக்கின்றன. இதனால் பயணிகளுக்கு விமான நிறுவனங்களுக்கும் பெரிய செலவுகளை ஏற்படுத்துகிறது எனவும் அந்த நிறுவனம் விளக்கம் கூறி உள்ளது. இப்படி ஒரு விமான போக்குவரத்து நிறுவனமே பயணிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் அளவிற்கு இது மிகப்பெரிய பிரச்சனையா என்றால் ஆம், மிகப்பெரிய பிரச்சனைதான். பலர் இந்த சூட்கேஸுகளில் மிக விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி எடுத்துச் செல்லலாம். டூரிஸ்டுகள் பொக்கிசமாக நினைக்கக்கூடிய சில பொருட்களை அந்த சூட்கேஜுகளில் எடுத்து செல்லலாம். இப்படி இருக்க இது தொலைந்து போனால் என்ன செய்வது அல்லது கைமீறி காணாமல் போனால் என்ன செய்வது என்பதுதான் இதில் முக்கியமாக நாம் சிந்திக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. ரயோனர் வெளியிட்ட அறிக்கையில் மற்றுமொரு முக்கியமான அம்சமாக தவறாகவோ அல்லது தவறாக அடையாளம் காணப்பட்டோ உள்ள சுமைப்பைகள் பயணிகளுக்கு சிரமத்தை மட்டுமே தருவதல்ல, அது விமான நிறுவனத்தின் கண்ணியத்தையும் பாதித்து கூடுதல் செயல்பாட்டு செலவையும் ஏற்படுத்துகிறது என்று அந்த விமான நிலையம் அல்லது அந்த விமான போக்குவரத்து நிறுவனம் கூறியிருக்கின்றது. அதோடு நின்றுவிடாமல் விமான நிலைய ஊழியர்கள் குழப்பத்தில் ஆழ்த்துகின்றது இந்த மாதிரியான செயல்பாடுகள். அவர்கள் தேடி கொண்டு வந்து அந்த பேக்கேஜுகளை பயணிகளிடம் கொடுக்கும் வரையிலும் அந்த பயணிகள் மன அழுத்தத்தின் உச்சிக்கே சென்று விடுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இதற்கு என்னதான் மாற்று யோசனை என்றால் நிச்சயமாக ஒரு மாற்று யோசனை இருக்கின்றது. நீங்கள் மிகவும் விரும்பும் கருப்பு சூட்கேஸை விட தயார் இல்லையெனில் கவலை தேவையில்லை. உங்கள் சுமைப்பையை உடனடியாக அடையாளம் காண எளிய வழிகள் உள்ளன. ஒரு பளீர் நிற ரிப்பன், பட்டா அல்லது வண்ணமிகு லக்கேஜ் டேக் சேர்த்தால் சாதாரண பை கூட ஒரு பார்வையில் தெளிவாக தெரியும் வகையில் மாறிவிடும். இந்த விடயம் மிக சிறியதாக இருந்தாலும் மிக கூட்டமான விமான நிலையங்களில் நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கும் போது இந்த எளிமையான யுக்தி எல்லாவற்றையும் மாறாக மாற்றிவிடும். அதோடு பிற பைகளோடு கலந்து மாறி காணப்படுவது. அந்த நேரத்தில் பயணிகள் மிக எளிதாக தங்களுடைய லக்கேஜுகளை எந்த நிறத்தில் இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்பதுதான் இந்த காணொளியின் மைய கருவாக இருக்கின்றது. கருநிறங்கள் பலருக்கும் முன்னிருப்பு தேர்வாக இருக்கலாம். ஆனால் பெரிய நெரிசலான விமான நிலையங்கள் மற்றும் நிரந்தரமாக பயணம் செய்யும் லட்சக்கணக்கான பயணிகள் மத்தியில் அது மிகப்பெரிய ஒரு சிரமத்தை தான் தருகின்றது.
இந்த சிரமத்தை மிச்சப்படுத்தவும், மிகவும் மதிப்புமிக்க நேரத்தை மிச்சப்படுத்தவும், திருட்டு அபாயத்தை குறைக்கவும் மற்றும் உங்கள் உடைமைகளை முழுமையாக இழக்காமல் இருக்கவும் இந்த ஒரு யுக்தி என்பது மிகவும் பயனுள்ளதாகவே அமையும் என்பதுதான் நான் கூறக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. சுமைப்பை குழப்பங்களை தவிர்க்க உங்கள் சிறந்த யுக்தி என்ன? நீங்கள் விமான நிலைய குழப்பத்தில் தவறான சூட்கேஸை எடுத்து விட்டுள்ளீர்களா? உங்கள் கதைகள் மற்றும் யோசனைகளை பகிருங்கள். உங்கள் அறிவு மற்றொரு பயணிக்கு ஒரு முன்னிலை வகிக்கக்கூடியதாக இருக்கலாம். தயவு செய்து உங்களுடைய அனுபவங்களை இந்த காணொளிக்கு கீழே பகிருங்கள் என்பதை கூறிக்கொண்டு இதுபோன்று புதிய காணொளியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். உண்மையையும் நேர்மையையும் பகிர்ந்து உறுதியோடு வாழ்வோம் என்பதை கூறிக்கொண்டு நல்ல காணொளியில் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழா செய்திகள்.